Hi friends, welcome back to our channel T N P S C for success. இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு பெரும் புரட்சி பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் வந்துட்டு வேலூர் புரட்சி, அதாவது வேலூர் கலகம் நான் போட்டிருந்தேன், நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா அப்படின்னா நான் அதுக்கான வீடியோ லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா அந்த வேலூர் கலகத்துக்கு அடுத்ததாக நடக்க நடந்த ஒரு புரட்சி தான் வந்து என்ன அப்படின்னா அந்த பெரும் புரட்சி அப்படிங்கிறது. அதாவது வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா வேலூர் கலகம் அது வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் நடந்தது, சரிங்களா? இது வந்து பெரும் புரட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமா தான் வந்து இந்த புரட்சி வந்து ஆரம்பிக்குது. இந்த புரட்சி வந்து ஏன் எதுக்காக ஆரம்பிக்குது, இதுக்கான காரணங்கள் என்ன, இதனால என்னென்ன விளைவுகள் எல்லாமே நடந்துச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா பெரும் புரட்சி அப்படிங்கிறது வந்துட்டு இந்தியாவில் ஆங்கிலேயர்களை அச்சுறுத்தும் வகையில் நடைபெற்ற ஆரம்ப கால கலகங்கள் வெற்றி பெறவில்லை. எனவே அது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு வழிகோலியது அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ ஆங்கிலேயரை பயமுறுத்துகிற மாதிரி இந்தியாவில் வந்துட்டு நிறையா போர்கள் புரட்சிகள் எல்லாமே நடைபெற்றது அப்படின்னாலும் அதில் பெருசாக வெற்றி அப்படிங்கிறது வந்துட்டு எதுவுமே கிடைக்கல. அந்த ஒரு காரணம்தான் இந்த பெரும் புரட்சி அப்படிங்கிறத வந்துட்டு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது அப்படிங்கிறாங்க. அதன் மூலம் கம்பெனி அதன் நாட்டிற்கு திரும்பி செல்லவும், என்ன கம்பெனினா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி, சரிங்களா? ஆங்கிலேயர்களின் ஆட்சியை மக்களில் பெரும்பாலானோர் ஏற்கவில்லை என ஆங்கிலேயர்களை எண்ணவும் செய்தது. அதாவது இப்போ ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியை மக்கள் வந்துட்டு விரும்பலை அப்படின்னுட்டு ஆங்கிலேயர்களையே வந்துட்டு யோசிக்கிற அளவுக்கு இந்த மாதிரியான புரட்சிகள் எல்லாமே வந்துட்டு யோசிக்கவும் வச்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியானது காலனி ஆட்சியினுடைய பண்பு மற்றும் கொள்கையின் விளைவாக உருவானதாகும். ஆங்கிலேயரின் விரிவுபடுத்தப்பட்ட கொள்கைகள், பொருளாதார சுரண்டல் மற்றும் நிர்வாக புதுமைகள் ஆகியவற்றின் ஒட்டுமொத்த விளைவே இந்தியாவின் அனைத்து அரசர்களின் நிலைமையிலும் மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தின அப்படிங்கிறாங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து என்னன்னா புரட்சிக்கான காரணங்கள். இந்த பெரும் புரட்சி உருவாவதற்கான காரணங்கள் ஆங்கிலேயரின் பொருளாதார ரீதியான சுரண்டல் கொள்கையை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு முக்கிய காரணமானது அப்படிங்கிறாங்க. அதாவது வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க இந்த ஆங்கிலேயர்கள். அதுதான் வந்துட்டு இந்த பெரும் புரட்சி அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு காரணமாக இருந்தது. இது வந்து என்ன அப்படின்னா அனைத்து சமுதாயத்தினரையும் ரொம்ப பாதிச்சது. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வரியை அதி அதிகமாக்குறாங்க. அதே மாதிரி வந்துட்டு என்னன்னா வரி வசூல் பண்றதுக்கு இப்போ அவங்க கொடுக்கல அப்படின்னா ரொம்ப கடுமையான முறையில வந்துட்டு வரி வசூல் செய்கிறாங்க. இது எல்லாமே வந்து என்னன்னா பெரும் பெரும் புரட்சிக்கான காரணங்கள்ல ஒன்றா சொல்றாங்க.
கவனிச்சுக்கோங்க. ஆங்கிலேயரின் பொருளாதார ரீதியான சுரண்டல் கொள்கையே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. இது சமுதாயத்தின் அனைத்து பிரிவினரையும் காயப்படுத்தியது. அதிகப்படியான வரி விதிப்பு மற்றும் கடுமையான வரி வசூல் முறைகளால் விவசாயிகள் துன்புற்றனர் அப்படிங்கிறாங்க. இதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க வந்துட்டு வரி விதி ரொம்ப அதிகமாக வரி போடுறதும் இல்லாமல் அதை வரி வசூலிக்கிறதுக்கு ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறாங்க. இதை வந்துட்டு விவசாயிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு ரொம்ப பாதிப்படைய செஞ்சிருச்சு. சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து என்னன்னா, அடுத்ததான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாரிசு இழப்பு கொள்கை, துணைப்படை திட்டம் மற்றும் பல கட்டுப்பாடுகள் ஆகியன மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் முறையற்ற வகையில் அயோத்தியை இணைத்தும் கூட ஆங்கிலேயரின் பிரதேச விரிவாக்க கொள்கை திருப்தி அடையவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து என்ன அப்படின்னா, இந்த வாரிசு இழப்பு கொள்கையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். டல்ஹௌசி பிரபு அப்படிங்கிறவர் வந்துட்டு இந்த வாரிசு இழப்பு கொள்கையை வந்து கொண்டு வந்திருப்பாரு. அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரிசு இழப்பு கொள்கைனா ஒன்றுமே இல்லை. இப்போ மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லைங்கும் போது அவங்க வந்து ஒரு குழந்தைய ஒரு வாரிசாக தத்தெடுக்கிறாங்க. அப்படி தத்தெடுக்கும் போது அந்த மன்னருடைய சொத்துக்கள் இருக்கும் இல்லைங்களா, அது வந்துட்டு அந்த குழந்தைக்குமே அந்த அதாவது அந்த மன்னர்கள் ஆட்சி செஞ்ச பகுதி வந்துட்டு டைரெக்டாக இந்த ஆங்கிலேயருடைய நிர்வாகத்துக்கு கீழே வந்துடும். இதுதான் வந்து என்னென்னா இந்த வாரிசு இழப்பு கொள்கை அப்படிங்கிறது. இது வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப அதிருப்தியை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு கிறிஸ்தவ சமய பரப்பு குழுவினரின் மதமாற்ற நடவடிக்கைகள் மக்களால் அச்சத்துடனும் சந்தேகத்துடனும் பார்க்கப்பட்டது. மேலும் சமய தலைவர்கள் மற்றும் இஸ்லாமிய சமய அறிஞர்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான அதிருப்தியை வெளிப்படுத்தினர் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய மதத்தை பரப்புவாங்க இல்லையா ஆங்கிலேயர்கள், அந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்பும்போது மக்களுக்கு ரொம்ப பயமாகவும் இருந்தது, ரொம்ப சந்தேகமாகவும் இருந்தது. அதே மாதிரி இவங்க இப்படி பண்ணுறது வந்து என்ன அப்படின்னா, மற்ற சமய தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா அவங்க, அப்புறம் இஸ்லாமிய சமய அறிஞர்கள், இவங்க எல்லாருமே வந்துட்டு ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வந்துட்டு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகிறாங்க, அதாவது வெளிப்படுத்துகிறாங்க. புரிஞ்சுதுங்களா இது வரைக்கும்? அடுத்தது சதி ஒழிப்பு, பெண் சிசு கொலை ஒழிப்பு, விதவை மறுமணம் மற்றும் பெண் கல்விக்கான ஆதரவு போன்ற ஆங்கிலேயரின் நடவடிக்கைகள் இந்தியர்களின் கலாச்சாரத்தில் ஐரோப்பியர்கள் தலையிடுவதாக கருதப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதாவது என்னன்னா சதி ஒழிப்பு. சதினா வந்துட்டு நம்ம உடன்கட்டை ஏறுதல்னு சொல்லுவோம்ல. இப்போ வந்து ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள எரிக்கும் போதே மனைவி போய் அந்த நெருப்புல விழுந்து அவங்களும் தன்னுடைய உயிரை வந்து விட்டுறணும். சரிங்களா? இந்த ஒரு கலாச்சாரம் வந்து இந்தியாவில் இருந்தது. இதை வந்து அவங்க ஒழிச்சிருக்காங்க. அதாவது வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்து ஒழிச்சிருக்காங்க. அடுத்தது பெண் சிசு கொலை ஒழிப்பு அப்படின்னா பெண் குழந்தை பிறந்தா அதுக்கு வந்து கொலை பண்ணுற பழக்கமும் வந்து நம்ம இந்தியாவில் இருந்தது, அதையும் வந்து ஒழிச்சிருக்காங்க. விதவை மறுமணம், இப்போ கணவன் இல்லை அப்படின்னா பொண்ணுங்க வந்துட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண் கல்விக்கான ஆதரவு, பெண்கள் வந்துட்டு கல்வி கற்கணும், அது கல்வி கற்கிறதுக்கான ஆதரவு, இதெல்லாமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா, இந்தியர்களோட கலாச்சாரத்தில் ஐரோப்பியர்கள் வந்து தலையிடுவதாக கருதப்பட்டது அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? இந்திய சிப்பாய்கள் ஆங்கில அதிகாரிகளால் தாழ்வாகவும் அவமரியாதையாகவும் நடத்தப்பட்டனர். ஆங்கில வீரர்களை காட்டிலும் இந்திய வீரர்கள் குறைவான ஊதியம் பெற்றனர் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து என்ன அப்படின்னா, இந்த இந்திய சிப்பாய்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்துட்டு ஆங்கில அதிகாரிகள் வந்துட்டு ரொம்ப தாழ்வாக நடத்துகிறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்திய சிப்பாய்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் ஆங்கில சிப்பாய்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை விட ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்புறம் என்ன அப்படின்னா, மேலும் இராணுவ பதவி உயர்வுகள் அனைத்தும் இந்திய வீரர்களுக்கு மறுக்கப்பட்டு ஆங்கில வீரர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன அப்படிங்கிறாங்க. அதாவது இராணுவத்தில் உயர் பதவிகள்லாம் இருக்கும்ல, ப்ரமோஷன் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல, அது எல்லாமே இந்திய வீரர்களுக்கு கொடுக்காம அந்த ஆங்கில வீரர்களுக்கு மட்டுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வந்து என்ன அப்படின்னா புரட்சிக்கான காரணங்களாக சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா உடனடி காரணம். புரட்சி, அதாவது வந்துட்டு இந்த பெரும் புரட்சி ஏற்படுறதுக்கு உடனடியான காரணம் என்னன்னா, இராணுவத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட என்ஃபீல்டு ரக துப்பாக்கியே உடனடி காரணமாக இருந்தது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அந்த துப்பாக்கியை இராணுவத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க, அதுதான் வந்துட்டு ஒரு உடனடி காரணமாக இருந்திருக்குது. இதில் கவனிச்சுக்கோங்க. இந்த வகை துப்பாக்கியில் குண்டுகளை நிரப்புவதற்கு முன் அதன் மேலுறையை பற்களால் கடித்து நீக்க வேண்டும். அதன் மேலுறையில் பசுவின் கொழுப்பு மற்றும் பன்றியின் கொழுப்பு தடவப்பட்டிருந்தது அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த துப்பாக்கியில், அதாவது அந்த என்ஃபீல்டு ரக துப்பாக்கின்னு சொல்லி புதுசாக ஒன்று அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா, அந்த துப்பாக்கியில் புல்லட் போடணும் அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கவரை பல்லால தான் கடிச்சு எடுக்கணுமாமா. அந்த மேல் கவர் வந்து என்ன அப்படின்னா பசுவோட கொழுப்புமும் பன்றியோட கொழுப்புமும் வந்துட்டு அந்த இதில் வந்து தடவி இருந்திருக்காங்க அந்த மேலுறையில். இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, எனவே இதனை இந்திய சிப்பாய்கள், அதாவது இந்து முஸ்லிம் தங்கள் மத உணர்வை புண்படுத்துவதாக கருதினர் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஏனெனில் இந்துக்கள் பசுவை புனிதமாக கருதுபவர்களாகவும் முஸ்லிம்கள் பன்றியை வெறுப்பவர்களாகவும் இருந்தனர் அப்படிங்கிறாங்க. இந்த மேலுறையை வந்துட்டு வாயால் கடிச்சு எடுக்கணும் அப்படிங்கும்போது அதில் பசுவோட கொழுப்பும் பன்றியோட கொழுப்பும் இருந்திருக்கு. அதாவது வந்துட்டு இந்துக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்துட்டு இந்த பசுவை வந்துட்டு ஒரு தெய்வமாக ரொம்ப புனிதமாக அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அது பிடிக்கல. முஸ்லீம்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பன்றியை வந்துட்டு அவங்களுக்கு வந்து அது அது பிடிக்காது, அதை வந்து வெறுக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து என்ன அப்படின்னா இந்த போருக்கான காரணமாக இருந்தது அப்படின்றாங்க. ஆகையால் இந்து முஸ்லீம் வீரர்கள் என்ஃபீல்டு துப்பாக்கியை பயன்படுத்த மறுத்து புரட்சியில் ஈடுபட்டனர். இவ்வாறு கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்கள் புரட்சிக்கு அடிப்படை மற்றும் உடனடி காரணமாயிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? இது வரைக்கும் அந்த என்ஃபீல்டு ரக துப்பாக்கி தான் இந்த போருக்கு ஒரு உடனடி காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்தது வந்துட்டு கலகத்தின் தோற்றம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள் பாரக்பூர், அதாவது வந்து எங்கே இருக்குன்னா கொல்கத்தா பக்கத்தில் இருக்குது, உள்ள வங்காள படைப்பிரிவை சார்ந்த mangal pande என்ற இளம் சிப்பாய் கொழுப்பு தடவப்பட்ட துப்பாக்கியை பயன்படுத்த மறுத்து தனது உயர் அதிகாரியை சுட்டு கொன்றார். அதனால் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு பின் தூக்கிலிடப்பட்டார். இச்செய்தி பரவியதால் பல சிப்பாய்கள் புரட்சியில் ஈடுபட்டனர் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்துட்டு இந்த mangal pande அப்படிங்கிறவர் வந்துட்டு வங்காளத்தில் இருக்கக்கூடிய அந்த படைப்பிரிவை சேர்ந்த ஒருத்தர். இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த துப்பாக்கியை நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இராணுவத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரியை சுட்டு கொன்றுறாரு. இதனால என்ன பண்றாங்க அப்படின்னா இவரை கைது செய்யறாங்க. கைது செஞ்சு இவர் வந்து விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இவர் தூக்கிலே போட்டுடுறாங்க. இந்த செய்தி மற்ற சிப்பாய்களுக்கு எல்லாமே வந்துட்டு பரவுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது வந்துட்டு எல்லா பக்கம் வந்துட்டு பரவுறதுனால பல சிப்பாய்கள் வந்து புரட்சியில் ஈடுபட்டனர் அப்படின்றாங்க. ஸோ இவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த உயர் அதிகாரியை சுட்டு கொண்டார் இல்லைங்களா, நான் இதை யூஸ் பண்ண மாட்டேன்ட்டு, இதுதான் வந்துட்டு இந்த பெரும் புரட்சி அப்படின்ற ஒரு கலகம் தோன்றதற்கு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இவர் அப்படி ஒரு விஷயம் பண்ணலைன்னா அந்த சிப்பாய்கள் வந்து புரட்சியில் ஈடுபட்டிருக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து இது கலகத்தின் தோற்றமாக சொல்கிறாங்க. சரிங்களா, இது வரைக்கும். அடுத்தது பாருங்க, புரட்சியின் போக்கு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மே பத்தாம் நாள் மீரட்டில் மூன்றாம் குதிரை படையைச் சேர்ந்த சிப்பாய்கள் சிறைச்சாலையை உடைத்து தங்களது சக படைவீரர்களை விடுவித்ததன் மூலம் வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்டனர் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த mangal pande இறந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா அந்த சிப்பாய்கள் போரில் புரட்சியில் ஈடுபட்டனதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, மீரட்டில் குதிரைப்படையை சார்ந்த சிப்பாய்களை வந்துட்டு சிறைச்சாலையில் இருக்காங்க. அந்த அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கூட இருக்கக்கூடிய மற்ற வீரர்கள், மற்ற குதிரைப்படையை சார்ந்த வீரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஜெயிலை ஃபுல்லாக உடச்சி அவங்களுடைய படை வீரர்களை வந்துட்டு வெளிப்படையாக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க, எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி. இது வந்து என்னென்னா கூட்டிகிட்டு வந்துட்டு இவங்க வந்து புரட்சியில் வந்து ஈடுபடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, அவர்கள் உடனே பதினொன்றாவது மற்றும் இருபதாவது உள்ளூர் காலாட்படை பிரிவினருடன் இணைந்தனர் அப்படிங்கிறாங்க. மேலும் சிலர் ஆங்கில அலுவலர்களை கொலை செய்ததுடன் டெல்லிக்கும் விரைந்தனர். டெல்லிக்கு வந்த மீரட் சிப்பாய்கள் மே பதினொன்றாம் நாள் இரண்டாம் பகதூர் ஷாவை இந்தியாவின் பேரரசராக அறிவித்தனர் அப்படிங்கிறாங்க. அதன் மூலம் டெல்லி பெரும் புரட்சியின் மையமாகவும் பகதூர் ஷா அதன் அடையாளமாகவும் விளங்கினார் அப்படிங்கிறாங்க. அந்த மீரட்ல இருந்து வந்து டெல்லிக்கு வந்த சிப்பாய்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இரண்டாம் பகதூர் ஷாவை பேரரசராக வந்து அறிவிச்சிடுறாங்க, இந்தியாவோட பேரரசரா. இதன் மூலம் என்னன்னா டெல்லி வந்துட்டு பெரும் புரட்சியோட மையமாகவும் இருக்கு, பகதூர் ஷா வந்து அதன் அடையாளமாக வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா, புரட்சி மிக வேகமாக பரவியது. லக்னோ, கான்பூர், ஜான்சி, பரைலி, பீகார், ஃபைசாபாத் மற்றும் வட இந்தியாவின் பல பகுதிகளில் கலகங்கள் ஏற்பட்டன. புரட்சியாளர்களுள் பலர் நிலக்கிழார்களிடம் தாங்கள் கொடுத்த பத்திரங்களை எரிக்க இதனை ஒரு நல்வாய்ப்பாக கருதினர். ஆங்கில அரசு யாருடைய பட்டங்கள், ஓய்வூதியங்களை நீக்கியதால் ஆங்கில அரசை பழிவாங்குவதற்காக புரட்சியில் பலர் கலந்து கொண்டனர் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காரங்க. ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிலக்கிழாருக்கு கிட்ட, அதாவது வந்துட்டு பத்திரத்தை வச்சு இது வா வாங்கியிருப்பாங்கல்ல அமௌண்ட், அந்த மாதிரி ஏதாவது அவங்கக்கிட்ட வந்துட்டு பத்திரம் இருக்கிற பத்திரத்தை எரிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல, அதாவது அதனால வந்துட்டு அது ஒரு காரணம். அதே மாதிரி இந்த ஆங்கில அரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுத்த இந்த பட்டத்தை நீக்கிறாங்க. அதே மாதிரி ஓய்வூதியம், பென்ஷன் இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஆங்கிலேயர்கள் நீக்கிறதுனால இது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காரணமாக இருக்குதா. இது எல்லாமே வந்துட்டு அவங்க புரட்சியில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா கலகம் அடக்கப்படுதல். இந்த கலகம் இருக்கு இல்லைங்களா, பெரும் புரட்சி, இது வந்து எப்படி அடக்குறாங்க, இந்த கலகத்தை எப்படி கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் வந்துட்டு சொல்கிறாங்க. கவர்னர் ஜெனரல் கானிங் பிரபு புரட்சியை அடக்க உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். அதாவது கானிங் பிரபு இருக்காருல்ல, அவர் வந்துட்டு இந்த புரட்சி நடக்கிறதுக்காக வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாகவே ஸ்டெப் எடுக்கிறாரு. அவர் சென்னை, பம்பை, இலங்கை மற்றும் பர்மாவிலிருந்து படைகளை வரவழைத்தார். அதாவது வந்துட்டு இந்த சென்னை, பம்பை, இலங்கை இது எல்லா இடத்துல இருந்தும் படைகளை கூப்பிடுறாரு இந்த புரட்சியை அடக்கணும் அப்படிங்கிறதுக்கு. மேலும் அவரது சொந்த முயற்சியால் சீனாவிலிருந்து ஆங்கில படைகளை கல்கத்தாவிற்கு வரவழைத்தார். விசுவாசமான சீக்கிய படைகளை உடனடியாக டெல்லிக்கு விரைந்து செல்லுமாறு ஆணையிட்டார். இதன் மூலம் ஆங்கிலேயர் தங்கள் இழந்த பகுதிகளை உடனே மீட்டனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபதில் படைத்தளபதி நிக்கல்சனால் டெல்லி மீண்டும் கைப்பற்றப்பட்டது. எனவே இரண்டாம் பகதூர் ஷா ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கு அவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டில் இறந்தார் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா டெல்லி வந்துட்டு நிக்கல்சன் அப்படிங்கிறவரால் வந்து கைப்பற்றிடுறாங்க. அப்போ டெல்லியில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா இந்த கிளர்ச்சியாளர்கள் எல்லாமே மீரட்ல இருந்து வந்துட்டு இரண்டாம் பகதூர் ஷாவை நீங்க தான் வந்துட்டு பேரரசராக இருக்கணும், டெல்லியோட பேரரசராக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அந்த பேரரசரை, அதாவது பகதூர் ஷா யார், அதாவது இரண்டாம் பகதூர் ஷா, அவரை என்ன பண்றாங்க அப்படின்னா ரங்கூனுக்கு நாடு கடத்திடுறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா அங்கு அவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டில் இறந்தார் அப்படிங்கிறாங்க. அதாவது இங்க இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா இந்த சாப்டர், இவரோட சாப்டர் முடிஞ்சிருச்சு. யாரோடதுன்னா இரண்டாம் பகதூர் ஷாவோடது. அப்புறமா என்ன ஆகுதுன்னா கான்பூர் மீட்பு இராணுவ நடவடிக்கைகள் லக்னோ மீட்பு நடவடிக்கைகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது. சர் காலின் கேம்பெல் கான்பூரை கைப்பற்றினார். கான்பூரில் புரட்சியை வழிநடத்தி சென்ற நானா சாஹிப் தோற்கடிக்கப்பட்டார் அப்படிங்கிறாங்க. தோற் தோற்ற நானா சாஹிப் நேபாளத்திற்கு தப்பியோடினார். அவரது நெருங்கிய நண்பர் தாந்தியா தோபே மத்திய இந்தியாவிற்கு தப்பிச் சென்றார். தப்பிய அவர் தூங்கும் பொழுது கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டார்.
ராணி லக்ஷ்மிபாய் போர்க்களத்தில் கொல்லப்பட்டார். கன்வர் சிங் மற்றும் கான் பகதூர் கான் ஆகிய இருவரும் போரில் கொல்லப்பட்டனர் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கான்பூர் இந்த இராணுவ நடவடிக்கைகள் இதில் வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த புரட்சியை வழிநடத்தி சென்ற எல்லாருமே வந்துட்டு இறந்துட்டாங்க. நான் வந்துட்டு அதாவது தோற்கடிச்சதுனால இந்த நா நானா சாஹிப் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்துட்டு நேபாளத்துக்கு தப்பி போயிர் தப்பி தப்பி ஓடிடுறாரு. அவருடைய ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு தாந்தியா தோபே அவரு வந்து மத்திய இந்தியாவிற்கு போயிடுறாரு. ராணி லட்சுமிபாய் போர்க்களத்தில் கொல்லப்பட்டார். கன்வர் சிங் மற்றும் கான் பகதூர் கான் ஆகிய இருவரும் போரில் இறந்தனர். அயோத்தியின் பேகம் ஹஸ்ரத் மஹால் நேபாளத்தில் மறைந்து வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டார். இவ்வாறாக புரட்சி முழுவதும் அடக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதியில் பிரிட்டிஷ் அதிகாரம் மீண்டும் இந்தியா முழுவதும் நிறுவப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன ஆகுது அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல புரட்சி ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு வருஷத்துல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஆங்கிலேயர்கள் வந்துட்டு மொ மொத்தமாக வந்து இந்த புரட்சி எல்லாத்தையுமே அடக்கிடுறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் பிரிட்டிஷ் அதிகாரம் இந்தியா ஃபுல்லாக வந்துட்டு நிறுவிடுறாங்க. புரிஞ்சுதுங்களா? பிரிட்டிஷ் அதிகாரம் இந்தியா ஃபுல்லாகவே வந்துட்டு கொண்டு வந்துடுறாங்க. வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்து இந்திய வீரர்கள் எல்லாத்தையுமே அடக்கிட்டாங்க இல்லையா? அதுக்கான காரணங்கள், இந்த இந்திய வீரர்கள் எல்லாமே வந்துட்டு தோத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க இல்லைங்களா? இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். கலகத்தின் தோல்விக்கான காரணங்கள். கலகத்தின் தோல்விக்கு பல நிகழ்வுகள் காரணமாக அமைந்தன அப்படிங்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்க, சரியான ஒருங்கிணைப்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, பொதுவான திட்டம், மையப்படுத்தப்பட்ட தலைமை, நவீன ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவை புரட்சியாளர்களிடையே இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது வந்துட்டு என்னன்னா, ஒரு தலைமை கரெக்டாக இருந்ததுனா தான் அதனுடைய வழியில் இருக்கக்கூடிய எல்லாமே கரெக்டாக இருக்கும். தலைமை சரியில்லைன்னா எதுவுமே சரி இருக்காது இல்லைங்களா? அதே மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க. தலைமை அப்படிங்கிறது கரெக்டாக இல்லை. அதே மாதிரி வந்துட்டு இந்த ஆங்கிலேயர்கள் கிட்ட நவீன ஆயுதங்கள்லாம் இருந்துச்சு, இவங்க கிட்ட அது கிடையாது. ஒருங்கிணைப்பு, கட்டுப்பாடு இது எதுவுமே வந்துட்டு புரட்சியாளர்களிடையே வந்துட்டு இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்த பாயிண்ட்டு, கலகத்தில் ஈடுபட்டவர்கள் ஆங்கில படை தளபதிகளுக்கு இணையானவர்களாக இல்லை. மேலும் ராணி லக்ஷ்மிபாய், நானா சாஹிப் மற்றும் தாந்தியா தோபே ஆகியோர் தைரியமானவர்கள், ஆனால் சிறந்த தளபதிகளாக இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த கலகத்தில் ஈடுபட்டவங்க ஆங்கில படை தளபதிகளுக்கு இணையானவர்களா இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது என்னன்னா, இவங்க எல்லாமே தைரியமானவங்களா இருக்காங்க, ஆனால் சிறந்த தளபதிகளாக செயல்பட அதாவது செயல்படாமல் விட்டுட்டாங்க. இதுதான் வந்து என்னன்னா அடுத்த காரணமாக சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட்டு, வங்காளம், பம்பாய், சென்னை, மேற்கு பஞ்சாப் மற்றும் ராஜபுதனம் ஆகிய பகுதிகள் புரட்சியில் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறாங்க. நவீன கல்வி கற்ற இந்தியர்கள் ஆங்கில ஆட்சி மட்டுமே இந்திய சமுதாயத்தை சீர்திருத்தி நவீனப்படுத்த முடியும் என நம்பினர். ஆக எனவே அவர்கள் புரட்சியை ஆதரிக்கவில்லை அப்படின்றாங்க. அதாவது வந்துட்டு இந்தியர்கள், நல்லா கல்வி கற்ற இந்தியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆங்கில ஆட்சி இருந்தால் மட்டும்தான் சமுதாயத்தை சீர்படுத்தி நல்லா நவீனமாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பினாங்க. யார் அப்படின்னா இந்த கல்வி கற்ற இந்தியர்கள். அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பெரும் புரட்சியை வந்து அவங்க ஆதரிக்கலை. அதாவது நாங்கள் இதில் கலந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இதை வந்து ஆதரிக்கலை. அடுத்தது சீக்கியர்கள், ஆப்கானியர்கள் மற்றும் கூர்கா படைப்பிரிவினர் ஆகியோர்களின் விசுவாசத்தை ஆங்கிலேயர்கள் பெற்றனர். புரட்சியை அடக்குவதில் கூர்கா படையினர் ஆங்கிலேயருக்கு உதவினர் அப்படிங்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் சிறந்த ஆயுதங்கள், சிறந்த தளபதிகள் மற்றும் சிறந்த ஒருங்கிணைப்பை கொண்டிருந்தனர் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆங்கிலேயர்கள் கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அவங்களுடைய தலைமை வந்துட்டு தளபதி யோசிக்கக்கூடிய அந்த விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை, ஒருங்கிணைப்பு, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆயுதங்கள், இது எல்லாமே வந்துட்டு என்னன்னா ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால வந்துட்டு இதுவுமே வந்துட்டு ஒரு கலகத்தோட தோல்விக்கான ஒரு காரணமாக தான் சொல்கிறாங்க. இதில் பாருங்க, கலகம் நடைபெற்ற இடங்கள், அதில் கலந்து கொண்ட இந்திய தலைவர்கள், கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரிகள், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கலகம் நடைபெற்ற இடங்களில் டெல்லி டெல்லியில் வந்து இந்திய தலைவர் யாருன்னா இரண்டாம் பகதூர் ஷா. அந்த புரட்சியை அடக்கின ஆங்கில அதிகாரி யார் அப்படின்னா ஜான் நிக்கல்சன். அதே மாதிரி லக்னோ பேகம் ஹஸ்ரத் மஹால் ஹென்றி லாரன்ஸ் அப்படின்றவர். கான்பூர் இந்திய தலைவர் யாருன்னா நானா சாஹிப். கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரிகள் சர் காலின் கேம்பல். அடுத்தது ஜான்சி அண்ட் குவாலியர் இந்திய தலைவர் யாருன்னா ராணி லக்ஷ்மிபாய் தாந்தியா தோபே. கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரிகள் யாருன்னா ஜெனரல் ஹக்ரோஸ் அப்படின்றவர். அடுத்தது பரைலி கான் பகதூர் கான், அதிகாரி வந்து யாருன்னா சர் காலின் கேம்பல். அடுத்தது வந்துட்டு பீகார் கன்வர் சிங், வில்லியம் டைலர் அப்படிங்கிறவங்க. இது எல்லாமே வந்து என்னென்னா கலகம் நடைபெற்ற இடங்கள், அதில் கலந்து கொண்ட இந்திய தலைவர்கள், அந்த கலகத்தை அடக்கின ஆங்கிலேய அதிகாரிகள், இதை வந்து அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு பார்த்துக்கோங்க. அடுத்தது அடுத்தது பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா கலகத்தோட விளைவுகள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கலகம் இந்திய வரலாற்றில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது நிர்வாக முறை மற்றும் அரசின் கொள்கைகளில் மாற்றங்கள் ஏற்பட வழிகோலியது அப்படிங்கிறாங்க. இந்த கலகம் வந்து என்ன அப்படின்னா இந்திய வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமையுது. இது வந்துட்டு ஆங்கில அரசோட அந்த நிர்வாக முறை, அரசியல் கொள்கைகள், இது எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படின்றாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை மூலம் இந்தியாவின் நிர்வாகம் கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து ஆங்கில அரசுக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் இந்த விக்டோரியா மகாராணி வெளியிட்ட அந்த பேரறிக்கையில் என்ன அப்படின்னா இந்திய நிர்வாகம் கிழக்கிந்திய கம்பெனியிலேருந்து ஆங்கில அரசுக்கு, இந்தியாவோட நிர்வாகம் வந்துட்டு கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து ஆங்கில அரசுக்கு மாற்றப்பட்டது அப்படின்றாங்க.
அடுத்தது கவர்னர் ஜெனரல் அதன் பிறகு வைஸ்ராய் என அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறாங்க. கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க வைசிராய் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா இயக்குனர் குழு கட்டுப்பாட்டு வாரியம் நீக்கப்பட்டு இந்திய விவகாரங்களை மேற்பார்வையிட செயலரின் தலைமையில் பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட ஒரு சபை ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்திய இராணுவம் முற்றிலும் மாற்றி அமைக்கப்பட்டது. அதிகப்படியான ஆங்கிலேயர்கள் இராணுவத்தில் பணியமர்த்தப்பட்டனர் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்துட்டு இந்திய இராணுவத்தில் அதிகப்படியான ஆங்கிலேயர்களை கொண்டு வராங்க. பிரித்தல் மற்றும் எதிர்த்தாக்குதல் என்ற கொள்கை ஆங்கில இராணுவ கொள்கையில் ஆதிக்கம் செலுத்தியது அப்படிங்கிறாங்க. அதாவது பிரிக்கிறது அப்புறம் அவங்களுக்கு எதிராக தாக்குறது, இந்த கொள்கை தான் வந்துட்டு ஆங்கில இராணுவத்தில் ஆதிக்கம் செலுத்தினது அப்படிங்கிறாங்க. உண்மையில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி இந்திய மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்தியா ஒரே நாடு என்ற உணர்வை கொண்டு வருவதில் முக்கிய பங்கு வகித்தது அப்படின்றாங்க. பெரும் புரட்சி நவீன தேசிய இயக்கம் பொன் தோன்ற வழிவகுத்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கமாக இருந்தது அப்படிங்கிறாங்க. V D Savarkar வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல் இந்திய சுதந்திர போர் அப்படிங்கிற அவருடைய புத்தகத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சியை ஒரு திட்டமிடப்பட்ட தேசிய சுதந்திர போர் என விவரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த V D Savarkar இருக்கார் இல்லைங்களா, இவர் வந்துட்டு இந்த இதுக்கு முன்னாடி வந்து வேலூர் கழகத்தை வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு இந்திய சுதந்திர போரோட முன்னோடி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவரே வந்துட்டு இப்போது தனது முதல் இந்திய சுதந்திர போர் அப்படிங்கிற நூலில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பெரும் புரட்சியை ஒரு திட்டமிடப்பட்ட தேசிய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிங்களா? இந்த வீடியோ வந்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு பாதி இந்த பெரும் புரட்சியில் இந்தியர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு ஆங்கிலேய அதிகாரம் இருந்ததுனா தான் வந்து இந்தியா நல்ல லெவலுக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் நினச்சாங்க இல்லையா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது அப்போவே வந்துட்டு இந்த ஆங்கில அரசு இல்லாமல் இருந்திருந்தது அப்படின்னா இந்தியா நல்லா இருந்திருக்குமா, இல்லை இந்த ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்கு கீழே வந்தங்காட்டி தான் இந்தியா நல்லா இருக்குதா அப்படிங்கிறதுக்கு உண்டான உங்களுடைய கருத்து, உங்களுடைய எண்ணங்களை கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் friends. Thanks friends, thanks for வாட்சிங்.